வேலும் மயிலும் துணை. காளைப்பருவம். சில ஆண்டுகள் ஓடின. அருணகிரியார் காளைப் பருவத்தை அடைந்தார். அகன்ற நெற்றியும் நீண்ட புருவங்களும் தாமரை இதழ் போன்ற பெரிய கண்களும் அழகான மூக்கும் கோவைப்பழம் போன்ற உதடுகளும் முத்து போன்ற பற்களும் உடைய அருணகிரியார் அழகே வடிவானவர். ஒப்பற்ற ஒளி பொருந்திய மன்மதனைப் போல் தோன்றினார். இவரிடத்தில் இவர் சகோதரியார் தம் உயிரையே வைத்திருந்தார். அருந்ததியைப் போல் கற்பிற் சிறந்தவளும் மகாலட்சுமியைப் போல் அழகு வாய்ந்தவளுமான ஒரு பெண்ணை இவருக்கு திருமணம் செய்து வைத்த பிறகே தாம் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமென்று எண்ணியிருந்தார். ஆனால் நாம் ஒன்று நினைக்க இறைவன் ஒன்று நினைக்கிறான் அன்றோ? நிற்க பிராரப்த கர்மாவை அனுபவித்தே தீர வேண்டுமென்று இருப்பதால் முருகப்பெருமான் அருணகிரிநாதரை அவருடைய பிராரப்தத்தை அனுபவிக்குமாறு செய்தார். இதற்கு காரணமோவெனில் அதை அவர் அனுபவித்த பிறகே அவரை தடுத்து ஆட்கொள்ள வேண்டுமென்பது. அதற்கு முதன் முதலாக அருணகிரிநாதரின் உள்ளத்தில் பெண்ணாசையை உண்டு பண்ணி அதை மலை போல் வளரச் செய்து வந்தார். இறைவனின் இச்சை இப்படி இருக்குமானால் அதை யாரால் மாற்ற முடியும்? முருகப்பெருமானின் திருவருள் அருணகிரிநாதரிடத்தில் விழ ஆரம்பித்தது. இதற்கு முதல் முதலாக கோவிலில் அவர் ஒரு நாள் நடனமாடும் ஒரு தாசியை கண்டார். அவளது பேரழகில் ஈடுபட்டு மயங்கி நின்றார். அவளிடத்தில் நாளுக்கு நாள் அவருடைய காதல் வளர்ந்து கொண்டிருந்தது. என் கண்முன் வந்து என்னுடைய உள்ளத்தை கொள்ளை கொண்ட இவள் யார்? காமன் தன் இளங்கரும்பு வில்லோ அல்லது கற்பக கொடியோ என்று திகைத்தார். பிறகு அன்று இரவெல்லாம் துயில் கொள்ளாமல் காம வேதனையில் மூழ்கி கிடந்தார். மறுநாள் காலையில் அவளை சந்தித்து தன் மனோநிலையை தெரிவித்தார். அவளும் இவருடைய அழகில் மயங்கி இவருக்கு மேன்மேலும் பெண்ணாசையை உண்டு பண்ணினாள். இதன் விளைவாக இவர் பல்வேறு தாசிகளின் அழகில் மயங்கி தன் புத்தியை இழந்தார். இவருடைய நடத்தையில் மாறுதலை கண்ட தமக்கையாருக்கு இவரிடத்தில் சந்தேகம் உண்டாயிற்று. அதற்கு ஏற்றவாறு இவரும் சரியான வேளையில் வீடு திரும்பாமல் தோன்றிய பொழுது வருவதும் போவதுமாக இருந்தார். வீட்டிலுள்ள பொருள்களையெல்லாம் வேசியர்களுக்கே கொடுத்து வந்தார். தம் சகோதரியிடம் பேசக்கூட நேரமில்லாமல் வேசியர்களுடைய வீட்டிலேயே அடைந்திருந்தார். தன் தமக்கையாரைப் பற்றி நினைந்தார் இல்லை. ஆனால் தமக்கையார் தன் தம்பி அருணகிரியைப் பற்றியே எண்ணி எண்ணி மனம் நொந்து வாடினார். தொடரும். வேலும் மயிலும் துணை.